டேய் புள்ளா, நம்ம அந்த காட்டு பங்களா போய் விளாடலாமா? நல்லா இருக்கும்டா, பெரிய பங்களா, விளாடலாமா?
டேய் dinku, அங்க விளையாட வேணாம்டா. அங்க போனா அம்மா நம்மளை திட்டுவாங்கடா. அங்க பேயெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கடா. வேணாம்டா, நம்ம இங்கேயே விளையாடலாம்டா.
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அம்மா நம்ம அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி பயமுறுத்திச்சுக்காங்கடா. நம்ம போய் விளாடலாம்டா, அந்த பங்களா பெரிய பங்களாடா, நம்ம மாதிரி ஜாலியாக விளாடலாம்டா.
சரிடா, நீ சொன்னதால நான் உன் கூட வரேன். சரியா? போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம்டா. இல்லைன்னா அம்மா நம்மளை தேடி அங்கேயே வந்துருவாங்க. சரியா? டேய் dinku, இன்னும் எவ்வளோ தூரம்டா போகணும்? ரொம்ப தூரம் வந்துட்டோம்டா.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான், பக்கம்தான் இருக்குது, அதோ தெரியுது பாரு, போயிடலாம் வா.
டேய் இதுக்கு மேலே என்னால் நடக்க முடியாதுடா. நான் திரும்ப வீட்டுக்கே போறேன்டா.
டேய் அங்கே பாருடா, வந்துருச்சு பங்களா, வாடா வாடா. டேய் kulla, இதாண்டா அந்த பங்களா, வாடா உள்ளே போகலாம்.
டேய் dinku, எனக்கு இந்த பங்களாவை பார்த்தாலே பயமா இருக்குடா.
டேய் kulla பயப்படாதடா, அதான் உன் கூட நான் இருக்கேன்ல, உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், என் கூட வா.
சரி ஓகே dinku, வா உள்ள போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம்.
வா kulla, மேலே ஏறி பார்க்கலாம்.
டேய் dinku, இங்க என்னடா ரொம்ப இருட்டா இருக்கு. ரொம்ப பழைய வீடா இருக்குடா, இடிஞ்சு விழுந்துற மாதிரி இருக்குடா. வாடா வெளியே போயிடலாமா.
டேய் குட்டி பசங்களா, இங்கே ஏன்டா வந்தீங்க? இது பேய் பங்களான்னு உங்களுக்கு தெரியாதா? இது என்னோட பங்களா, இங்கே யார் வந்தாலும் அவங்களோட உயிரோட விட மாட்டேன்.
டேய் dinku, உனக்கு பின்னாடி பாருடா, யாருடா அது? டேய் குட்டா, இதான்டா பேய். அட பாவி dinku, அது பேய்டா, பயம் இல்லாம இருக்கியேடா, வாடா போயிடலாம்.
டேய் குட்டா, பேய் நம்மளை எதுவும் பண்ணாதடா, இரு நான் பேசி பார்க்குறேன். என்னது, ரெண்டு பேரும் என்கிட்ட பேசி பார்க்குறீங்களா? என்ன விளையாடுறீங்களா? உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் இப்போவே சாப்பிட்ருவேன், பார்க்குறீங்களா? நீங்கள் என்னை கொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தம்பி, நான் உன்னை கொல்ல மாட்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் நினச்சேன்னா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இப்போவே கொன்று சாப்பிட்ருவேன்.
டேய் dinku, அதுக்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க, வாடா ஓடிடலாம்டா.
குட்டா பயப்படாத குட்டா, இந்த பேய் நம்மளை எதுவும் பண்ணாது. நம்ம இந்த பேய்கிட்ட ஃப்ரெண்டாகலாம் தான் இங்கே வந்திருக்கோம்.
டேய் நமக்கு எதுக்குடா இந்த வேலையெல்லாம், பேய்கிட்டலாம் எதுக்குடா ஃப்ரெண்ட் ஆகணும், வாடா போயிடலாம்.
நீ சும்மா இரு குட்டா, இந்த பேய் நம்மளை எதுவுமே பண்ணாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. தம்பிகளா, இங்கேருந்து போயிடுறீங்களா? இல்லை உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இங்கேயே கடிச்சு சாப்பிட்றவா? பேய் மாமா பேய் மாமா, நாங்கள் உங்ககிட்ட ஃப்ரெண்டாக தான் இங்கே வந்திருக்கோம், எங்களை உங்கள் ஃப்ரெண்டாக சேர்த்துக்கிறீங்களா? என்னது, என் கூட ஃப்ரெண்ட் ஆகணுமா? என் கூட ஃப்ரெண்ட் ஆகிற அளவுக்கு நீங்கள் தைரியசாலி ஆகிட்டீங்களா?
டேய் dinku ப்ளீஸ்டா, வாடா போயிடலாம்டா.
நாங்கள் தைரியமான ஆளுங்க தான், அதனால தான் உங்கள் பங்களாக்கு உங்களை தேடி வந்தோம். பார்த்தீங்களா, நாங்கள் பயப்படவே மாட்டோம். சரி, உங்கள் தைரியத்தை நான் பாராட்டுறேன். என் கூட ஃப்ரெண்டாகணும்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொன்னீங்கன்னா நான் உங்களை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிறேன், சரிங்களா?
அப்படியா? அப்ப கேளுங்க, நாங்க சொல்லிடுறோம்.
ஓகே, நீங்கள் கேள்வி கேட்கலாம், பதில் சொல்ல நான் தயாராக இருக்கேன். இது ஒரு விடுகதை. இந்த விடுகதைக்கு நீ சரியாக பதில் சொன்னீங்கன்னா இந்த வீட்டை விட்டு நீ போகலாம். இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு உங்களால் போக முடியாது. சரி, நீங்கள் கதையை சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கான விடையை சொல்கிறோம். கண்டு பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும். அது என்ன காய்? சரியாக சொல்லுங்கள், உங்களை இங்கிருந்து போக விட்டுறேன். இல்லைன்னா உங்கள் கதை முடிஞ்சுது.
டேய் dinku, உனக்கு ஏதாவது தெரிஞ்சதாடா? எனக்கு என்னன்னே தெரியலையேடா.
நீ ஒன்றும் கவலைப்படாத குட்டா, இதுக்கான விடை எனக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுக்கப்படும். நல்லபடியாக யோசித்து பதில் சொல்லுங்கள், சரிங்களா? பேய் மாமா, கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும் அப்படிங்கிற காய் என்ன காய் தெரியுமா? வேர்க்கடலை. கரெக்டா? ரொம்ப சரியாக சொன்ன தம்பி. உன் புத்திசாலித்தனத்தையும் தைரியத்தையும் நினச்சி நான் பாராட்டுறேன். சரி, இப்போ இங்கேருந்து போயிட்டு வாங்க. பாய். ஓகே பேய் மாமா, இனிமேல் நாங்கள் உங்க அடிக்கடி வருவோம். நீங்கள் தான் எங்களுக்கு பேய் மாமா. ஓகேவா? நாங்கள் போயிட்டு வரோம். பாய்.
எப்பாடி dinku, வாடா சாமி, ஓடிடலாம். ஓடுறா ஓடுறா ஓடுறா.
அதான் பேய் உன் ஃப்ரெண்டை வச்சுடா, மெதுவாகவே போடா.